Welcome to my channel.
The rabbit and the illusion Feather.
காட்டுக்குள்ள அம்மா முயல் குட்டியும் குட்டி முயல் குட்டியும் நடந்து வந்துட்டு இருந்துச்சாம். அதுக்கு ரெண்டுகளும் ஜாலியா பேசிட்டு அங்கேயும் இங்கேயும் விளையாண்டுட்டு ஜாலியா வந்துட்டு இருந்துச்சாம். அப்ப குட்டி முயல் குட்டி தனியா எங்கேயோ போகலான்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு இருந்துச்சாம். அம்மாவை விட்டுட்டு அப்படியே போச்சாம். போறப்போ ஒரு ரெக்கையை பார்த்துச்சாம். அந்த ரெக்கை யாரோட ரெக்கைன்னு அந்த முயலுக்கு தெரியல. அப்ப அந்த ரெக்கை யாரோடதுன்னு நான் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த முயல் சொல்லி அதோட அம்மா கிட்ட சொல்லிச்சாம். சொன்ன உடனே சரி பத்திரமா போன்னு சொல்லி அதோட அம்மா சொல்லிடுச்சாம். அந்த குட்டி முயலும் என்ன பண்ணுச்சான், ரெக்கையை எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு போச்சாம். போலான்னு சொல்லிட்டு போய் நடந்து போய்கிட்டே இருக்கு காட்டுல. அப்ப வந்து ஒரு குருவி குட்டியை பாக்குது. அது உன்னோட ரெக்கையா அப்படின்னு சொல்லி அந்த முயல் வந்து கேக்குது. கேக்குறப்ப அந்த குருவி வந்து இது என்னோடது இல்ல, இது யாரோடதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த குருவி சொல்லுது. அப்ப அந்த முயலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அது போய் ஒரு கிளி கிட்ட போய் கேக்குது. நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஒரு கிளி பாக்குது. கிளி கிட்ட வந்து கேக்குது. கேக்குறப்ப இது உன்னோடதான்னு கேக்குறப்ப அந்த கிளி சொல்லுது, இது என்னோட ரெக்கை இல்ல, என்னோட ரெக்கை பச்சை கலர்ல மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுது. அப்ப இந்த முயலும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த முயலும் சரி போகலாம்னு சொல்லிட்டு போகுது. ஒரு காக்காய் இருக்குது. அந்த காக்காய் கிட்ட கேக்குது, உன்னோட ரெக்கையான்னு. அந்த காக்காயும் இது என்னோட ரெக்கை இல்ல, என்னோட ரெக்கை வேற மாதிரி இருக்கும், இந்த ரெக்கை என்னோடது இல்ல, யாரோடதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த காக்கா சொல்லுது. சொல்றப்ப இந்த ரெக்கை வந்து மயிலோடது அப்படின்னு சொல்லி அந்த காக்கா சொல்றோன்னு இந்த முயல் சந்தோஷமாயி அந்த மயில் கிட்ட போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மயில் கிட்ட போகுது. போறப்ப அந்த மயில் கிட்ட போய் கொடுத்தோன்னே அந்த மயில் வாங்க, நான் இதை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மயில் சொல்லுது. சொல்றப்ப ஏன் வாங்க மாட்டேன்னு சொல்லி அந்த முயல் கேக்குது. அப்ப அந்த மயில் சொல்லுது, என்னோட ரெக்கை கீழே விழு உதிர்ந்து விழுந்ததுக்கு அப்புறம் எனக்கு பெரிய ரெக்கையா முளைக்கும் அப்படின்னு சொல்லி இறகு வந்து அதனாலதான் அவங்ககிட்ட இருந்து விழுந்துச்சா அப்படின்னு கேட்ட உடனே அந்த மயில் சொல்லுது ஆமான்னு சொல்லி அந்த மயில் சொல்லுது.
முயல்.
சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க, நல்லா ஜாலியா இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த முயல் குட்டி இந்த இறகை என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கு. அப்ப அந்த மயில் சொல்லுச்சு, என்னோட ஞாபகார்த்தமா நீ வச்சுக்கோன்னு சொல்லி சொல்லுச்சு. அப்புறம் எல்லாம் நல்லா ஜாலியா இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.